இன்னையோட அவனை நீ மறக்கணும். உனக்கு வரப்போற மாப்பிள்ளையே வேற.
என் தங்கராசு,
எவ்வளவு தைரியம் தான் உங்க அப்பா முன்னாடி இப்படி பேசுவேன். எவ ரத்தத்தை உறிஞ்சி துப்பணும்னு நினைச்சனோ அவ ரத்தத்துக்கு பிறந்த புள்ளையோட பழகிட்டு இருக்க. இன்னையோட கடைசியா வச்சுக்க. இனிமே அவனை நினைக்கவும் கூடாது, அவன் பேரை சொல்லவும் கூடாது. பார், இனிமே அவளுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் உள்ளதான். அவ வெளியே போனா நீ உயிரோட இருக்க மாட்ட. புடே. ம், உங்களை காவலுக்கு வச்சா அவங்கள காதலிக்க வைக்கிறீங்களா?
அம்மா, செண்பகம் உங்களுக்கு ஒரே பொண்ணுமா. அது ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழட்டுமாம்மா.
அவ சந்தோஷம் தான் என் சந்தோஷமும். ஆனா அவர் வார்த்தையை மீறி என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது.
வார்த்தையை மீறினா என்னம்மா, உசுறு தானே போகும். நான் இன்னைக்கோ நாளைக்கோ கண்ணை மூட போறவன். அதுக்குள்ள இந்த நல்ல காரியத்தை செஞ்சுட்டு போயிடுறம்மா. அம்மா, யாருக்கும் தெரியாம செண்பகத்தை வெளியேற்றிடுறம்மா.
தங்கராசு,
செண்பகா, செண்பகா,
தங்கராசு,
செண்பகா.
தங்கராசு, டேய் தங்கராசு, என்ன காரியம் செஞ்சுட்டடா? நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இருக்கிற பகை தெரிஞ்சு கூட இந்த பொண்ணை விரும்பிருக்கியே.
அம்மா அழாதீங்கம்மா.
எப்படிடா அழாம இருக்க முடியும்? எப்படிடா? பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி விழுந்த இடிய மறுபடியும் நீ என் தலையில தூக்கி போட்டியடா. உங்க அப்பாவோட ஜென்ம விரோதி மகளை காதலிச்சிட்டியே. இவங்க வீட்டு வாசப்படியை மிதிச்சு உங்க அப்பா எப்படிடா சம்பந்தம் பேசுவாரு? எப்படிடா? இது இந்த ஜென்மத்தில் நடக்காத காரியம், நடக்கவே நடக்காதுடா.
தங்கராசுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கலன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்.
அடியே, உன் கழுத்துல தாலி ஏறணும்னா நீ பிறந்த வீட்லயோ இல்ல புகுந்த வீட்லயோ ஒரு தாலி அறணும்டி. இதை நீ விரும்புறியா?
நீங்களே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா.
முடியாதுப்பா.
நான் அவரை பிரிஞ்சு தனியா இருந்தாலும் எனக்கு அந்த உரிமை இல்லை. உன் கல்யாணத்தை பத்தி முடிவெடுக்க வேண்டியது உங்க அப்பா தான்.
சிறுமலையில ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கின கணக்கையும் சேர்த்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்ப்பா.
என்னடா கணக்கை ஒப்படைச்சிட்டு தப்பிச்சலான்னு பாக்குறியா?
தாயும் பிள்ளை ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறு வேற தானே சின்னமுத்து. அப்புறம் வீரமணி தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்கறான்ப்பா.
தொத்தகரப்பா தண்ணி கொடு. அப்படியாடா?
ஆமாங்க ஐயா.
ஆ மாஸ்டர் தண்ணியை கேட்டா எங்க பாக்குற? செண்பகம், நீ வீட்டுக்கு போக்கண்ணு, நான் முறைப்படி வந்து சம்பந்தம் பேசுறேன். ரத்னா, அவளை வீட்டுல போய் விட்டுட்டு வா.
நீ அவனையே கட்டிக்கிறேன்னு வச்சுக்க, யாருடைய மருமகன் சொல்வ? சுடுகாட்டுல அப்பன் பேர் தெரியாம அனாதையா பிறந்தானே அவனோட மருமகன் சொல்வியா? அவனுடைய கௌரவத்தை பத்தி ஊருக்கே தெரியும்டி. அவனும் அவன் பொண்டாட்டி கேவலம்.
மூக்கையா, உங்க அப்பா என்னடா பெரிய ஓவியமா? ஊர் சொத்தை கொள்ளடிச்சான், அதை தட்டி கேட்ட ஆபீசரை கொலை பண்ணா, அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சதுல என்ன தப்பு? கண்ணு தெரியாதவடா என் தங்கச்சி, அவளை வஞ்சகம் பண்ணி அவன் வாழ்க்கையை கெடுத்தான்டா உன் தம்பி. அவன் தலையை வெட்டதுல என்ன தப்பு? என்னமோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கேடா. கடவுள்கள் பிறந்ததும் தலைவர்கள் வாழ்ந்ததும் ஜெயில தான்டா. என்னமோ சுடுகாட்டுல பிறந்தவன்னு கேவலமா பேசுறியடா. நீ எல்லாம் செத்தா உன் கால் கட்ட அறுக்க போற இடம் தான் என் தொப்புள் கொடி அறுத்த இடம். உன்னை புதைக்க போற இடம் தான் நான் பிறந்த இடம். இது வரைக்கும் என் வீட்டு வாசப்படியை மிதிச்சு குரலை ஒசத்தி பேசி முழுசா போற முதல் ஆள் நீதான். ஏன்னா செண்பகம் உன் மகளா இருக்கிறதுனால சாக்கிறத.
ம். ஏய் chinna muthu, கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. என் மக கழுத்துல தாலி கட்ட போறது சத்தியமா உன் மகன் இல்லடா. உன் ரத்தத்துல எழுதி வச்சுக்கோ. ஏறி வண்டியில.
எல மூக்கையா, சாக்கிறதையா வீட்டுக்கு கூப்பிட்டு போடா என் மருமவளை. எல தங்கராசு, நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் உங்க அப்பா ஒரு முடிவெடுத்துட்டா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான்டா. அது உங்க ஆத்தாளுக்கு தெரியும். செண்பகம் தான் உங்க ஆத்தாளோட மருமவ. அழுதுட்டு நிக்காத, கண்ணை தொடச்சிட்டு போட. வண்டி நிறுத்துறா. முக்கையா,
என்னடா உன் எதிரி செத்துட்டு இருக்கானேன்னு பாக்குறியா?
எனக்கு யாருமே எதிரிங்க கிடையாதுடா. ஹரே, வண்டியை திருப்பு. முக்கையா, இந்த கவுத்த புடி, வண்டி முள்ள மாடு. ஆயிரம் தான் பகை இருந்தாலும் ஊர்காரன் ஒன்னா போயிடுவான்னு சொல்றது உன் விஷயத்துல சரியா போச்சு பாத்தியா? ஓ நல்ல நேரம் நான் உன்னை வந்து காப்பாத்திட்டேன்.
ஏன் நல்ல நேரம் இல்லடா, உனக்கு கெட்ட நேரம்.
மூக்கையா, உங்க அப்பனுக்கு எதிராக சாட்சி சொன்னதுக்காக என் நாக்க வெட்டிக்க, உன் தம்பியை வெட்டினதுக்காக என் கையை வெட்டிக்க, இந்த சின்ன சிறுசுகளை வாழ விடு.
Chinna muthu, நீ எனக்கு சம்பந்தி ஆகணும்னு ஆசைப்படாத. கடைசியா சொல்றேன், உன் உயிர் மேல உனக்கு ஆசை இருந்தா அந்த எண்ணத்தை விட்டுடு. இல்ல உன்னை நான் வாழ விட மாட்டேன்.
<laughs> மூக்கையா, தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவன தண்ணி மூணு தடவை காப்பாத்துது. அதே மாதிரி உன் தம்பியை நான் வெட்டினப்ப உன்னை வெட்டாம விட்டுட்டேன். என் ஆத்தா சாவுக்கு காரணமாயிருந்த உன்னை சும்மா விட்டுட்டேன். இன்னைக்கும் காப்பாத்தி விட்டுட்டேன். மூணு தடவை முடிஞ்சு போச்சு. நாய்வால நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க, நான் நிமித்தி காட்டுறேன்.
என்னையா சொல்ற?
மாப்பிள, ஊரே அவன் பக்கம் இருக்கு. இப்ப நாம எப்படி கல்யாணத்தை முடிக்கிறது?
உன்னொன்னு நொண்டி சாக்கு சொல்லு. எஸ்பிக்கு போன் பண்ணியா நான் பேசுறேன்.
சரி.
பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா. பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா. படைத்தவனே பதில் சொல்லையா, வழி இல்லையா சொல்லையா. பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா. கண்ணீரில் பயிராகி மரமாகினே, வெந்நீரில் விளையாடும் மீனாகினே, தனக்காக வாழாத நதியாகினே, தமிழுக்கு தெரியாத விதியாகினே. ஆனது ஆனால் என்ன, அழுபவன் கோழை பிள்ளை. சிங்கங்கள் கண்ணீர் விட்டு பார்த்தவர் யாரும் இல்லை. அம்மாடி கண்மூடி இவன் தலை சாய்க்க நேரம் இல்லை. பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா. பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா. படைத்தவனே பதில் சொல்லையா, வழி இல்லையா சொல்லையா. பறந்ததடி ஒரு பெண் புறா, கலங்குதடி ஒரு ஆண் புறா.